ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறதை முன்னிட்டு இந்தியா கூட்டணி சார்பாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் தஞ்சை மாவட்டத்தில் இன்று தேர்தல் அறிக்கை சம்பந்தமாக அந்த மனுவை பெறுவதற்கு துணை பொதுச் செயலாளர் மதிய மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் அவர்களுடைய அந்த அணியோடு வந்து சேர்ந்தார்கள். அவர்களிடம் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நாங்கள் சில கோரிக்கைகளை மைய மாவட்டத்தின் சார்பாக கோ ஜெய்சங்கர் அவர்கள் அளித்த சில விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வருகின்ற தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் தஞ்சாவூர் ஒரத்தநாடு வழித்தடம் பட்டுக்கோட்டை செல்கின்ற அந்த வழித்தடத்தில் ரயில், அதாவது தொடர்வண்டி விடுவதாக தொடர்ந்து சொல்லப்பட்ட நிலையிலும் எந்த தேர்தல் பல தேர்தல் அறிக்கையில் இது வைக்கப்பட்டும் அதை நிறைவேற்றப்படாமல் கிடப்பிலேயே கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதனை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இதற்கான தொடர்வண்டியை நீங்கள் விடுவதை முயற்சிப்பதை கைவிட்டு மெட்ரோ ட்ரெயின் அமைத்து அதை ஒரு பில்லர் போட்டு மேலேயே செல்வதாக அதை உறுதிப்படுத்தி அதற்கான வேலையை செய்தால் வரு இருக்கின்ற அந்த மக்களுடைய போக்குவரத்து நெரிசலை பாதுகாக்க முடியும், மாணவர்களுடைய போக்குவரத்தை பாதுகாப்பாக அமைக்க முடியும் என்று இந்த தேர்தல் அறிக்கையை கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கொடுத்திருக்கிறோம். அதே போன்று அதே போன்று ஜாதியற்ற திருமணம், அதாவது ஜாதி மறுப்பு திருமணம் செய்கின்ற தம்பதிகள் யா யாரேனும் ஒருவருக்கு அரசு வேலை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான பாதுகாப்பை அரசே உறுதி செய்ய வேண்டும், அதற்கான வேலையை திட்டமிடல் பண்ண வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இந்த இந்தியா முழுவதும் குறிப்பாக எல்லா மாநிலங்களிலும் ஐந்து சதவீதம் அது ஜாதியற்ற பட்டியலை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த தேர்தல் அறிக்கையை கொடுக்க வேண்டும் என்றும் இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இன்றைக்கு சொல்லனா துயரத்தில் இருக்கின்ற பெண்கள் மிகப்பெரிய கொடுமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு துயரம் மட்டுமல்ல, தற்கொலைக்கும் செல்ல முயற்சிக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் மைக்ரோ ஃபைனான்ஸ் மூலமாக குழுக்கடன் வழங்குவது, அது பெண்களுடைய குழுக்கடன் பெற்று அவர்கள் கட்ட முடியாமல் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அவர்கள் சம்பாதிக்கின்ற பெண்கள் சம்பாதிக்கின்ற ஒட்டுமொத்த வருவாயையும் சுரண்டக்கூடிய அளவில் மைக்ரோ ஃபைனான்ஸோட தொந்தரவு இருக்கின்றது. அதனை அப்புறப்படுத்தி அரசே நேரடியாக, அதாவது வங்கி மூலமாக, அதே போன்ற கூட்டுறவு மூலமாக பெண்களுக்கான அந்த குழுக்கடனை உத்தரவாதப்படுத்த வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் குழுக்கடனையும் தள்ளுபடி செய்த வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று நீங்கள் தேர்தல் அறிக்கையாக வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போன்று பார்த்திங்கன்னா, கலைஞர் கொண்டு வந்த நமது முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய பெரியார் சமத்துவபுர அந்த திட்டத்தை, வீடு திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தி இந்தியா முழுமையும் அது குடிமனை பட்டாவுடன் சேர்ந்த வீடை கட்டி கொடுக்கிறதுக்கான உத்தரவாதத்தை வழங்கினால் ஒட்டுமொத்த மக்களுக்கான குடிமனை பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உறுதிப்படுத்தி அதை செய்ய வேண்டும் என்று இதன் மூலமாக கேட்கிறோம். அதே போன்று குறிப்பாக இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் ஒட்டுமொத்த ஏரியையும் தூர்வார வேண்டும். அது ஒரு ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாயை நீங்கள் செலவழிக்க வேண்டும். ஒரு ஆண்டிற்கு தமிழகத்திற்கு மட்டும் ஏரியை தூர்வாரத்துக்கு பத்து கோடி ரூபா நீங்கள் செலவழிக்கணும், அதற்கான நிதியை ஒதுக்கணும். அதே போன்ற வருகின்ற ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடியை செலவு செய்தால் கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த ஏரியும் தூர்வாரி தண்ணீரை பாதுகாக்க முடியும். அது மூலமாக தண்ணீர் பஞ்சத்தை தமிழகத்தை போக்க முடியும் என்று இது போன்ற கோரிக்கைகளை வைத்து விடுதலை சிறுத்தை கட்சி மையமாட்ட சார்பாக, குறிப்பாக எழுச்சி தமிழருடைய அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த விஷயத்தை நாங்கள் தேர்தல் அறிக்கை கொண்டு வந்து வருகின்ற ஒட்டுமொத்த மக்களுடைய ஈர்ப்பையும் பெற்று வெற்றி கூட்டணியாக இந்தியா கூட்டணி அமைய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை மையமாட்டம் சார்பாக.